Siragadikka Aasai சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலைக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி நாளை கழித்து எனக்கு 60வது பிறந்த நாள், கண்டிப்பாக நீ வந்துடணும் அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. சரி ரைட் நான் வந்துடுறேன், பரஸ்ட்டு சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. பரசும் வராப்புல சொல்லிட்டேன், அவர் உங்கள்கிட்ட பேசுவாப்புல அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. உடனே பரசும் ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணாமலை சீனிவாசன் ஃபோன் அடித்தானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஃபோன் அடித்தாப்புல, 60வது பிறந்த நாள் கூப்பிட்டாப்புல, உங்களுக்கும் சொல்லியிருக்காங்கம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் நம்ம ரயில்வே வேலை பார்த்தா எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. நம்ம பேச்சு தான், அவர் வயசுக்கு கொஞ்சம் மூத்த ஆள், போயிட்டு வந்துடுவோமா அப்படிங்கிறாங்க. சரி நாளை கழிச்சு தானே போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வராரு. என்னப்பா எதுவும் வேணுமாப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா மீனா அவங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவளுக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு வர சொல்லியிருக்கேன் சீதாவை அப்படிங்கிறாங்க. என்னடா என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அன்றைக்கி கீழே விழுந்தாலாப்பா, அது ஏதோ வலிக்கும் போல், அதான் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு சொல்லியிருக்கேன்பா. அது இன்னும் சரியாகலையா? சரியாயிட்டுன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா சரியாயிட்டுன்னு தான் சொன்னான், திடீர்னு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னால் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. சரி அது என்னென்னு பாரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போனால் மீனா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே செய்யல, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு, வந்து கேட்கும்போது நீர் நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க. ஹெல்மெட் போட்டே இல்லாதீங்களே, கொஞ்ச நாளைக்கு ஹெல்மெட் போடாதாங்க அப்படிங்கிறாங்க. ஹெல்மெட் போடாமல் எப்படி பைக் ஓட்டுவேன், அப்போ கொஞ்ச நாள் வேலைக்கு போகாமல் இரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ரெகுலராக பூ கொடுத்துட்ருக்கேன், அது எப்படிங்க நடக்கும் அப்படிங்கிறாங்க. மீனா என்ன மீனா நீ சொன்ன சொல்லும் கேட்க மாட்ற, சரி வா ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போவோம், அங்கே போய் ஏதாவது தைலம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க சீதாவை, அப்போ நீ எப்போ ஆஃபீஸ் போவ, மாமா கொண்டு விட்டுற சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. என்ன தனித்தனியாக கொண்டு மாமா விட போகிறாங்க, ஒரே கார் தானே, போகும்போது என்ன எங்கள் ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டு நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டு போகிறாங்க. அங்கே போய் ஒரு தமிழ் மருந்து கடையில் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹெல்மெட்டு போட்டே பைக் ஓட்டிகிட்டு இருக்கா, தலையில் நீர் நிற்கும் போல், தலைவலிக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறா. ரெகுலராக ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு என்கிட்ட பணமும் கிடையாது. அது போக வந்து அன்னாட்டு ஏதாவது வேலை பார்த்தா தான் வீட்டு பாட்டை பார்க்க முடியும், நாங்களும் ஒரு தினக்கூலி தான் அப்படிங்கிறாங்க. தம்பி நானும் தினக்கூலி தான் சரியா, உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் மருந்து கொடுத்து அது ஏதோ வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு தைலம் தரேன், அதை வந்து காலையில் கொஞ்சம் தேய்ங்க, அப்புறம் போயிட்டு வந்து கொஞ்சம் தேய்ங்க, அந்த நீரெல்லாம் எடுத்துருவோம். ஏன்னா இது இயற்கை முறையில் செஞ்சது தான், நம்ம நாட்டுப்புறத்தில் செஞ்சது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அதான் ஐயா தமிழ் மொழியில் உள்ள மகத்துவமே தனி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் வீட்டம்மாவை கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சரிப்பா, எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. 50 ரூபா. 50 ரூபா தானே அப்படிங்கிறாங்க. என்னப்பா 50 ரூபா தானாங்க, 50 ரூபா அப்படிங்கிறாங்க. ரொம்ப விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. தம்பி நம்ம கம்மியான விலையில தரமாக கொடுக்கோம், ஆனால் மக்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. மேலை நாட்டு மருத்துவத்துக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் இது நிரந்தர தீர்வு, அதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. தற்காலிகமாக அவங்க ரிலீஃப் பண்ணி விடுவாங்க. அதை தானே மக்கள் விரும்புகிறாங்க. உடனே சரியாகணும், ஆனால் குணமாகணும் அப்படின்னு நினைக்க மாட்றாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் ஐயா, இப்போ உள்ள காலம் அப்படி தான் இருக்குது, சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா வீட்டில் கொண்டு இறக்கி விட்றாங்க. அப்போ விஜயா வராங்க. என்னடி காலையில் ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவளுக்கே உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், இப்படி தினம் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் போய் ஏமாற்றிட்டு இருந்தால் சமைக்க வேண்டாம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நீங்கள் இதுக்கு முன்னாடி சமைச்சிட்டு இருந்தீங்க, ஒரு நாள் அவள் சமைச்சா, இன்றைக்கி அவள் பொழுது சமைக்க வந்திருக்கா, அதனால் அவள் சமைக்க மாட்டேன்னு ஏமாத்துறா. நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் குறை சொல்கிறீங்களோ? என்றைக்குமே தான் நீங்கள் சமைக்க மாட்டீங்களே, மீனா தான் அந்த வீட்டில் சமைக்கணுமா? என்னமோ புதுசாக அவள் சமைக்கிற மாதிரி இப்போ சமைக்காத மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. அவளுக்கு உடம்பு சரியில்லை, சமைக்கலை, அவ்வளோதான். நான் கடையில் காலையில் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன், உங்களுக்கும் இருக்குது, சாப்பிட்னா சாப்பிடுங்க, இல்லை விடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் நீலாம் கடையில் வேணாம் சாப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க. அத்தை கொஞ்சம் இருங்க நான் சமைக்கிறேன் அப்படிங்க. மீனா யாருக்காக நீ சமைக்க தேவையில்லை, உடம்பு சரியில்லை சத்தமாக ரெஸ்ட் எடு போ அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் கட்டில் போய் தூங்கிடுறாங்க. இதை பார்த்தா விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. ஆமாடா அவள் சொல்லிக்க ஆடிட்டுரு, கடைசியில் பாரு ஒரு நாள் நீ ரொம்ப சீரழிவு அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனா, யார் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே விஜயா முத்து தான் போயிட்டானு சொல்லிட்டு, ஏ மீனா இப்படி நடிச்சுக்கிட்டு தலைவியா, ஒழுங்கு முறை சமைக்கியா என்ன அப்படின்னு சவுண்டை எசத்துறாங்க. முத்துக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்குது. நம்ம வந்து கண்டிப்பாக வேலைக்கு போனால் அம்மா எதையாவது வேலை எவ தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. அதே மாதிரி மீனாவை எந்தி எந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா எந்திரிச்சு பைய சமைக்கிறதுக்கு கிளம்பி போகிறாங்க. மீனா எங்கே போகிற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அத்தை தான் சமைக்கணும்னு சொல்கிறாங்க, சமைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அவங்களுக்கு சமைச்சு தானே கொடுக்கணும், நான் சமைக்கிறேன், நீ இப்போ நம்பி போய் தூங்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் எப்படி சமைப்பீங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ உடம்பு சரியில்லாமல் சமைக்கும் போது நீ எப்படி சமைக்கணும்னு எனக்கு சொல்லு, நான் சமைச்சிட்றேன், என்ன சமைக்கணும்னு சொல்லு சமைச்சிட்றேன், நீ நான் வண்டிக்கு போகல அப்படின்ட்டு சமைக்க ஆரம்பிக்க. டேய் நீ சமைச்சுலாம் சாப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க. நான் சமைச்சு சாப்பிட முடியாதுன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க சரிதானா, என் பொண்டாட்டி சொல்லுவாள் நான் சமைப்பேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. மீனா என்ன சமைக்கணும் இன்றைக்கி அப்படிங்கிறாங்க. அத்தைக்கு எது பிடிக்குமோ அதை சமைங்க அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, இன்னைக்கு சொல்கிறது தான், நீ தான் சமைக்க, உனக்கு விருப்பத்துக்கு எது பிடிக்கும் அதை சமை, அவங்க சொல்கிறத சமைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ சமைச்சு போட்டதை உனக்கு பிடிச்சதை அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டாங்க, சாப்பிடாட்ட போட்டோம், நீ உனக்கு என்னது பிடிச்சதோ அதை சாப்பிடு சரியா. இப்போ எனக்கு பிடிச்சதை நான் சமைக்க போகிறேன், உனக்கும் அது பிடிக்கும் அதை சமைக்க போகிறேன். இவங்க சாப்பிட்டா சாப்பிட்றாங்க, சாப்பாடு விட்டு போகிறாங்க அப்படின்னு. என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. ஆமாம் எங்களுக்கு பிடிச்சதை நான் சமைச்சிக்கிறோம், நீங்கள் உங்களுக்கு பிடிக்கிறத சமைங்க அப்படின்னு. டேய் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காத, நல்லதுக்கு இல்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஏம்மா அங்கே பாருங்கள், எல்லாருக்கும் பொதுவாக சைவ சாப்பாடு மதியம் என்ன, அதை நான் தான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போய் சமைக்க போயிடுறாரு. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. ஏன்டி உன் புருஷன்கிட்ட வந்து வரும்போதே எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டே அப்படி தான் செய்யணும் எது செய்யணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற. அத்தை நான் ஏன் செய்ய போகிறேன், எனக்கே உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படி நடிச்சுக்கிட்டே இரு, எனக்கு அப்போ மதிய சாப்பாடு நீ கொண்டு வர மாட்டே அப்படிங்கிறாங்க.
மதிய சாப்பாடில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும், போயிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே தூங்குறாங்க. தூங்கும்போது அந்த சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏம்மா ரொம்ப நன்றி மீனா அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா நன்றி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, எங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு செல்ஃபோன் வாங்கி தந்திருக்க, எங்கள் சொந்தக்கார பிள்ளைகளு என்னை பார்க்க எங்களை பார்க்க வர மாட்டினாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி கீன் பண்ணி பேசிக்கிறோம். அவங்களுக்கு இப்போ எங்கள் மேலே பாசமாயிருச்சு. அவங்க வந்து என்ன நாளைக்கு வந்து எங்களை கூட்டிக்கிறோம், வீட்டோட வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இவ்வளோ நாளாக நீ ஆறுதல் கொடுக்கலன்னா நாங்கள் வந்து இருப்போமானே தெரியல. எங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுத்து செலவு கொடுத்து பெற்ற தாய் தகப்பன் மாதிரி ஒரு சின்ன ஃபோனையும் வாங்கி கொடுத்து உன் மனசு யாருக்குமே வராதும்மா. நீ கண்டிப்பாக உன் புருஷனோட பிள்ளை குட்டியோட ரொம்ப நாள் சந்தோஷமாக இருப்பம்மா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா அப்படிங்கிறாங்க. யார் மீனா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த தாத்தாவும் பாட்டியும் தாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பழைய செல் வந்து கிடந்துச்சுங்க, அதை வந்து கொடுத்தேன், ஒரு சிம்மை போட்டு கொடுத்தேன். சாப்பாடு தினம் கொடுக்க முடியல, ரொம்ப நன்றி, நீ பிள்ளை குட்டியோடு இருப்பேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து, உன் மனசு யாருக்குமே வராது மீனா. எங்கள் அம்மா வந்து ஏதாவது குறை சொல்லணுங்கிறதுக்காக நான் ஏதாவது பேசும்போது தவிர்த்து நான் கூட கோவத்தில் பேசிட்டு போயிடுவேன். ஆனால் உன் குணம் யாருக்குமே வராது. யார் உனக்கு தீமை செஞ்சாலும் உனக்கு நன்மை மட்டும்தான் செய்வேன், சரியா? நீ நல்லா இருப்ப உண்மையாகவே அப்படிங்கிறாங்க. மீனா சிரிச்சுக்கிட்டே, ஏங்க நீங்களே என்னை வாழ்த்துறீங்களே அப்படிங்கிறாங்க. நான் வாழ்த்தாமல் யார் வாழ்த்துவா என் பொண்டாட்டியை அப்படிங்கிறாங்க. சரி மீனா, அம்மாட்ட வேறு நான் சைவ சமைக்கன்ட்டேன், எப்படி சமைக்கணும்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த இப்படி இப்படி என்னென்னு சமைங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் மீனாவுக்கு திடீர்னுட்டு வாந்தியாக வருது. உடனே மீனா மீனா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. உடனே போய் வாந்தி எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்புறம் முகத்தை இதெல்லாம் கழுவுறாங்க. அப்புறம் தலை சுற்றுது, ஏங்க தலை சுற்றுதுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ மீனா இரு இரு என்ன அப்படின்னு தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி குடிச்சு என்னடி ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல அப்படிங்கிறாங்க. எதையாவது ஆச்சுன்னா சொல்லு, நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் சமையலை பாதியில் விட்டு வருவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் இது பெரிய கதை, இதை வேணால் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போவோம், போனால் அரிசி தானே 2 கிலோ அரிசி போடணும்னு போயிட்டு போத்துரும், நான் கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்துறேன், நீ வா ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைங்க இல்லைங்க ஹாஸ்பிட்டல் வரல, நீங்கள் சமைங்க அப்படிங்க. மீனா இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கோம், தலை வலின்ட்டு போனேன், இப்போ உனக்கு வாந்தி வருது, தலை சுற்றுது, இந்த மாதிரி பண்ணுது, அதனால் எனக்கு சரியாக படலை, நீ வா, நீ வந்து கீழே விழுந்ததில் வசமாக எதுவும் அடிபட்டா என்னமோ தெரில, அவங்க வேறு ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னாங்க, இப்போ எனக்கு பயமாக இருக்குது மீனா, நீ வா மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வேண்டாங்களா மீனா, கிளம்பு மீனா, தயவுசெய்து கிளம்பு, எனக்காவது கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க என்னன்னு எனக்கே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. உனக்கே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கா, என்னது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சொல்லு, மயக்கம் வருதுங்க, வாந்தி வருதுங்க, போய் சிரிச்சிட்ருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் வாந்தி வருது, வாந்தி பண்ணுறாங்க. மீனா உனக்கு என்ன தான் செய்யுது அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒன்றும் செய்யலைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்கு உனக்கு வாந்தி வருது, தலை சுற்றுதுங்கிற, ஹாஸ்பிட்டலுக்கு வா, சரி வராது, நான் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி, அப்பா மீனா வாந்தி எடுக்கிறாப்பா, தலை சுற்றுதுங்கிறா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட வர மாட்றாப்பா அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏங்க ஃபோனை வைங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு ஃபோனை வைக்கணும்? எப்பா நீ சொல்லி வர சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை, ஏம்மா அம்மா அப்படிங்கிறாங்க. அப்பா பேசுகிறாங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா வாந்தி வருது தலை சுற்றுனா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வா ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு இருக்காதங்க, ஏற்கனவே நீ கீழே விழுந்திருக்க, தலை வலிக்குன்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்க, சரி வராதும்மா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே ஏங்க நீங்கள் சமைக்க ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. அப்பா இவ்வளோ சொல்லியிருக்காங்க, நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன், இப்போ என்ன சம சமன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், முதல்ல வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் வா அப்படிங்கிறாங்க. ஏங்க இது எனக்கு என்ன எனக்கே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குங்க அப்படிங்க. என்ன அப்படிங்கிறாங்க. சொல்லு சொல்லித்தொலை அப்படிங்கிறாங்க. நான் கர்ப்பமாக இருக்கேன்னு நினைக்கிங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அதுக்குள்ளே அறிகுறி தான், நான் மெடிக்கலில் வாங்கி அந்த டெஸ்ட்டு கூட வச்சு பார்த்தேன், ஆனால் வந்து அது ஓகேன்னு தான் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதே என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்க. இல்லைங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் இதில் உள்ள அறிகுறிகள்லாம் பார்க்கும்போது அது மாதிரி தாங்க தெரியுது அப்படிங்க. ஏ மீனா என்னடி சொல்கிற அப்படிங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாடி நீ முதல்ல சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இல்லை டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லலான்னு நினச்சேன், சீதா கிட்ட கூட நான் சொல்லலை, நான் வந்து பூயாவரத்துக்கு போகிற மாதிரி நைஸாக போய் சீதா ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டு நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு காரில் போட்டு போகிறாங்க. நேராக சீதா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அம்மா என்னாச்சு அக்காளுக்கு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகலை, உங்கள் அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னம்மாம்மா ஆச்சு தயவுசெய்து சொல்லுங்க மாமா, காலையில் தலைவலின்னு அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனோம், அதுக்கப்புறம் அக்கா ஃபோன் அடிச்சிச்சு, ஒரு தைலம் கொடுத்தாங்க தமிழ் மருத்துவர்னு சொல்லிட்டு, அப்புறம் வீட்டுக்கு போனீங்க, இப்போ என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஏய் நீ சித்தி ஆகிட்ட அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, உங்கள் அக்கா மாசமாக இருக்கான்னு நினைக்கிறேன், சரியா, அதுக்குள்ளே அறிகுறி எல்லாம் வந்திருக்கு, அதான் டாக்டர்கிட்ட செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அக்கா சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எங்கள் அக்கா வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. அதை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் அக்கா மாசமாக இருக்காங்க சித்தா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரொம்ப சந்தோஷம். உடனே மீனா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏய் சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை நான் முத்து பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் மருமகனே அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் சீதா ஹாஸ்பிட்டலில். யாருக்கு என்னாச்சு மருமகனே அப்படின்னு பதறுதாங்க மீனாவோட அம்மா. அத்தை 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 பதறாதீங்க, ஒன்றுமே இல்லை, நல்ல செய்தி தான் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் இருக்குது நல்ல செய்தின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அத்தை இது ஹாஸ்பிட்டல், சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல், அங்கே எதுக்கு வருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அம்மா சிரிக்கிறாங்க. மருமகனே அப்படிங்கிற. ஆமாம் நீங்கள் பாட்டியாக போகிறீங்க அத்தை, பாட்டியாக போகிறீங்க, நானே அப்பா ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே வர மருமகனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு, டேய் சத்யா கிளம்புடா, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படிங்க. அம்மா என் அக்காளுக்கு என்னாச்சு அப்படிங்க. அக்காளுக்கு ஒன்றாகலை, நீ தாய் மாமனாக போகிற, உங்கள் அக்கா மாசமாக இருக்காளா அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. சரி சரி வா ஆட்டோ பிடி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆட்டோ பிடிச்சி சீதா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்துட்டு மீனாவை முத்துறாங்க. மீனா ரொம்ப சூப்பர்டி, சந்தோஷண்டி சந்தோஷண்டி அப்படின்னுட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் நேராக அண்ணாமலைக்கு ஃபோன் அடிக்க, அப்பா எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. டேய் வெளியே வந்திருக்கேன் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அப்பா நீ வந்து தாத்தாவாயிட்டடா, தாத்தாவாயிட்டப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாடா அதான் வயசாகி போச்சுல அப்படிங்கிறாங்க. அது இல்லைப்பா மீனா மாசமாக இருக்காப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா மீனா மாசமாக இருக்கா, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு தான் உன்ட்ட சொல்லலாம்னு நினச்சேன்ப்பா, அவள் உண்மையிலே மாசமாக தான் இருக்காப்பா, அதுக்கு தான்ப்பா வாந்தி பண்ணியிருக்கா, தலைலாம் சுற்றி இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் டேய் ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம், நான் விஜயாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா சரிப்பா சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே அண்ணாமலை விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.